Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கை வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாய் மார்க் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. நான் இந்த செய்திக்கு கொடுக்கிற ஒரு தலைப்பு, இரையாதே, அமைதலாயிரு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் ஒரு படகிலே அங்கே பிரயாணப்படுகிறார்கள். சீஷர்களோடு கூட கர்த்தர் பிரயாணப்படுகிறார். அப்படி படகிலே பிரயாணப்படுகிற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, வேதம் சொல்லுது, அவர் அங்கே தலையணை வைத்து அங்கே உறங்கினார் என்று வேதத்திலே திட்டமாக வாசிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இப்படி இந்த பிரயாணம் நடந்து போகிற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே தலையணை வைத்து உறங்குகிற இந்த நேரத்திலே கடலிலே அங்கே படகில் சென்று கொண்டு இருக்கிற பொழுது கடல் கொந்தளித்ததாய் வேதத்திலே வாசிக்கிறோம். கடல் கொந்தளிக்கிறது. அங்கே படகை மூழ்க அடிக்கிற அளவுக்கு அலைகள் மோதுகிறது. பயங்கரமான கொந்தளிப்பின் சத்தம், பயங்கரமான அலைகளின் சத்தம், பயங்கரமான அங்கே படகிலே அங்கே அந்த மோதுகிற தண்ணீர் மோதுகிற சத்தத்தினாலே பயங்கர அங்கே இரைச்சல் காணப்படுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நித்திரையாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பயங்கர கொந்தளிப்பு, பயங்கரமான அந்த படகிலே அலைகள் மோதுகிற காரியங்கள், இதனால் சீஷர்கள் இந்த பயங்கர இரைச்சலை சத்தத்தை கேட்டு பயப்பட தொடங்கி விட்டார்கள், கூச்சலிட தொடங்கி விட்டார்கள், கதறத் தொடங்கி விட்டார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்திலே அவர்கள் ஐயரே ஐயரே என்று சத்தமிடுகிறார்கள். அந்த இரைச்சலின் சத்தம் இவர்கள் பயத்தை உருவாக்கி விட்டது, நடுக்கத்தை உருவாக்கி விட்டது. அலை மோதுகிறது, கடல் கொந்தளிக்கிறது, பயங்கர சீற்றம் காணப்படுகிறது, பயங்கர இரைச்சல். அந்த இரைச்சலாலே நடுங்கி போய்விட்டார்கள், பயந்து போய்விட்டார்கள் போய்விட்டார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர்களால் அங்கே பயணம் செய்ய முடியவில்லை. காணப்படுகிற சூழ்நிலை அங்கே அதுதான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வாழ்க்கை படகு, ஓ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன், என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கை படகை நாம் ஓட்டி செல்கிற பொழுது எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பயங்கரமான கொந்தளிப்புகள், கணவன் மனைவிக்குள்ளாக வருகிற பிரச்சனை நிமித்தமாய், போராட்டங்கள் நிமித்தமாய், சண்டைகள் நிமித்தமாய் குடும்பத்திலே பயங்கர ஒரு இரைச்சல், குடும்பத்திலே பயங்கர ஒரு போராட்டம், பயங்கர ஒரு சத்தம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பத்திலே மாத்திரமல்ல, என் கருமை தேவனுடைய பிள்ளைகளே, தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒரு கடன் பிரச்சனையை மாட்டிக்கொண்டு அந்த கடன்காரனுடைய தொல்லையினாலே, அவனுடைய பயங்கரமான பிரச்சனையினாலே நோ நம்முடைய காதுகளிலே அவனுடைய சத்தம் தொனித்துக் கொண்டே இருக்கிறது. கடன்காரன் நம்மளை பேசின விதங்கள், நம்மளை திட்டிய விதங்கள், ஓ நம்மளை நமக்கு எதிராக அவன் பேசின காரியங்கள் நம்முடைய இருதயத்திலே நம்முடைய காதுகளிலே அது இறைந்து கொண்டிருக்கிறது, சத்தமிட்டு கொண்டிருக்கிறது. இதனாலே கலங்கி கொண்டிருக்கிறோம், பயந்து கொண்டிருக்கிறோம், நடுங்கிக் கொண்டிருக்கிற கண்மதி கொண்ட பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்க்கை இன்னைக்கு பார்க்கிறோம். வாழ்க்கை நடத்துவதற்கே சரியான வருமானம் இல்லை, சரியான வசதி இல்லை, சரியான வேலை இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதனாலே அவருடைய குடும்பங்களிலே பயங்கர இரைச்சல், பயங்கர கொந்தளிப்பு, பயங்கர அபாயகரமான ஒரு சத்தங்கள் அவளை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை பயணம் சரியாய் சேரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அப்படிதான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் வழியிலே காணப்படுகிற காரியங்கள் என்ன? பயங்கர இரைச்சலின் கொந்தளிப்புகள், இரைச்சலின் சத்தங்கள். அநேக வாழ்க்கையிலே பார்க்கிறோம், தீராத வியாதினாலே பயங்கர கொந்தளிப்பு, பயங்கர இரைச்சல், புலம்பல்கள், போராட்டங்கள். அந்த கருமை தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது இந்த வியாதியின் இரைச்சல்கள். இன்றைக்கு நம்மளை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறது. அநேக குடும்பங்களிலே பார்க்கிறோம், அவருடைய பிள்ளைகள் நிமித்தமாய் ஓ தாயும் தகப்பனும் கலங்கி இருக்கிறதை பார்க்கிறோம். அவர் நிமித்தமாய் பயங்கர கொந்தளிப்பு, பயங்கர ஒரு இரைச்சலின் சத்தம் அவருடைய வாழ்க்கையிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கை படகை நாம் சந்தோஷமாய் கடக்க வேண்டும் என்று வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசானவன் நம்முடைய படகை மூழ்கடிக்க வேண்டும், நமக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்த வேண்டும், ஒரு பயங்கர பயங்கர இரைச்சலை உருவாக்க வேண்டும் என்று அவன் தீர்மானம் பண்ணி நம்மளை அவன் கலங்கடிக்க பண்ணி அவருடைய இரைச்சலை கொண்டு வந்து நம்மளை அவன் கலங்கடித்துக் கொண்டிருக்கிறான். சங்கீதம் நூத்தி பதினெட்டு பதினைந்திலே வாசிக்கிற பொழுது, நீதிமானுடைய வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமென். ஆனால் இங்கே நம்முடைய வாழ்க்கையில் இப்ப நடப்பது என்ன? கொந்தளிப்புகள், கணவர் மனைவிக்கான சண்டைகள், கடன் தொல்லை பிரச்சனைகள், வாழ்க்கை நடத்துவதற்கே பிரச்சனை, தீராத வியாதி, பிள்ளைகள் நிமித்தமாய் போராட்டம், வேலை நிமித்தமாய் போராட்டங்கள், பிசாசனை கொண்டு வருகிற அநேக காரியங்களாலே நாம் கலங்கி கொண்டிருக்கிறோம். அந்த சத்தம் நம்மளை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசு நம்மை நம்முடைய வாழ்க்கை படகை எப்படி ஆகிலும் மூழ்கடித்து விட வேண்டும் என்று எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் கங்கணம் கொட்டி கொண்டு அவன் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறான். பயப்படாதிருங்க. சீஷருடைய கூக்குரலை கேட்ட இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையின் படகிலும் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்பட வேண்டாம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. சீஷருடைய கூக்குரலை அவர் கேட்டு உடனே எழுந்தார். ஆமென், அல்லேலூயா. வேதம் சொல்லுது, கர்த்தர் காற்றையும் கடலையும் பார்த்து இரையாதே, நீ அமைதலாயிரு என்று சொன்ன வார்த்தை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கை படகுல இப்படிப்பட்ட இந்த இரைச்சல்கள், இப்படிப்பட்ட கொந்தளிப்புகள் ஒரு வாழ்க்கையிலே உங்களை கலங்கப்படுமையானால் உங்க வாழ்க்கையில ஏசப்பா இருக்கிறாரு. உங்களை கூப்பிடுறத கேட்கிறாரு. கேட்டு அவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தவர் சொல்கிறார், உங்க வாழ்க்கையில் நடக்கிற ஓ காரியங்களை, கொந்தளிப்புகளை, பண கஷ்டங்களை, போராட்டங்களை பார்த்தவர் சொல்கிறார், இரையாதே, நீ அமைதலாயிரு என்று சொன்ன ஒரு வார்த்தை இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை சொல்லுகிறார். சீஷர்கள் சொன்ன அதே வார்த்தை, காற்றையும் கடலை பார்த்து சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் சொல்கிறார். ஓ, உங்களுடைய வாழ்க்கையிலே பிசாசு கொண்டு வருகிற அந்த பிரச்சனைகளை பார்த்து, கொந்தளிப்புகளை பார்த்து, இரைச்சலை பார்த்து கர்த்தர் எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, நீ இரையாதே, அமைதலாய் என்று சொல்கிறார். இந்த கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, நீ நம்பிக்கை இழக்காதீங்க. காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஜீவியத்தில் இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்தில் இருக்கிறார். ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துகிற பிசாசை பார்த்தவர் நீ இரையாதே என்று சொல்வார். ஆமென். இன்னைக்கு அவர் சொல்கிறார், எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, ஓ, உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை பார்த்து சொல்கிறார், நீ இரையாதே என்று சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்க படகுல இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையின் பயணம் சுகமாய் முடியும், நேர்த்தியாய் முடியும் என்று சொன்னார். ஓ, காற்றையும் கடலையும் அதட்டினவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஓ, அவர் உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப இரைச்சலை உண்டுவாக்கு உருவாக்குகிற எல்லா பிசாசின் தந்திரங்களையும் அவர் இன்றைக்கு அதட்டுகிறார். இரையாதே, அமைதலாய் என்று சொல்கிறார். எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதிருங்க. உங்கள் வாழ்க்கையின் பயணம் சந்தோஷமாய் மாறும், முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, அதனால உம்முடைய வார்த்தையை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா பிதாவே, அன்று உம்முடைய சிஷ்யர்களோடு கூட கடலிலே பயணமாகிற பொழுது கொந்தளித்த பயங்கரமாய் இரைச்சலிட்ட ஓ அந்த காற்றையும் கடலையும் அதட்டின தெய்வம் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பிசாசு கொண்டு வருகிற எல்லா கொந்தளிப்புகளையும் எல்லா இரைச்சல்களையும் ஆண்டவரே, ஓ இன்றைக்கே ஓ அப்பா பிதாவே, நீ அமைதலா என்று சொல்லுவீராக. அப்பா இப்பொழுதே நீ சொல்லும்படியாய் உம் நாமத்திலே செபிக்கிறேன் ஆண்டவரே, நீ இரையாதே, நீ அமைதலாயிரு என்று சொல்லுகிற உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த நிறைவேறட்டும்.
பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.